நண்பர்களே, இன்று 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாக போவதால் ஹிசாப்பூரில் ஒரே பரபரப்பு. கமலாவின் தங்கை தீபா தனது தேர்வு முடிவை காண பயந்து அதை பார்த்து சொல்ல கமலாவை அனுப்பியிருக்கிறாள். தீபாவின் தேர்வு முடிவு குறித்து லட்சுமி அக்கா தான் அதிகம் கவலைப்படுகிறார். ஏனென்றால் கணித பாடங்களை தீபாவிற்கு கற்றுக் கொடுத்தது அவர்தான். லட்சுமியின் மொபைலில் இணையம் மிக மெதுவாக வேலை செய்தது. ஆனால் மறுபுறம் ராம்சரண் பாபு சந்தைக்கு சென்று தனது மகனின் முடிவை விரைவாக பார்த்துவிட்டு இனிப்புடன் வந்து நின்றார். அவரது மகன் ரத்தன் 85% மதிப்பெண்களை பெற்றிருந்தான். அதனால் தனது அன்பு மகன் ரத்தன் பெற்ற மதிப்பெண்ணை ஹிசாப்பூர் முழுவதும் சொல்லும் வரை அவர் ஓயப்போவதில்லை. 85ஆ? அக்கா, ரத்தன் 500க்கு 85 மதிப்பெண் தான் பெற்றிருக்கான். இதற்காகவா ராம்சரண் பாபு மகிழ்ச்சியில் குதிக்கிறார்? என்னது இது?
ஏய் பைத்தியக்காரி, வெறும் 85 இல்லை, 85%.
சதவீதம் என்றால் என்ன அக்கா?
இப்போது நான் அது என்னவென்று உனக்கு விளக்குகிறேன். இதுதான் சதவீதத்தின் குறியீடு. சதவீதம்னா ஒவ்வொரு 100க்கும் என்று அர்த்தம். இந்த சாக்லேட் பெட்டியை எடுத்துக்கொள். இதில் 100 சாக்லேட் இருப்பதாக வைத்துக் கொள்ளலாம். இதில் நான் 10 சாக்லேட்டுகளை விற்றால் 10% சாக்லேட்டுகளை விற்றதாக அர்த்தம். அதாவது 100க்கு 10 என்பது 10%. அதே போல 100இல் 70 சாக்லேட்டுகளை விற்றால் நான் 70% சாக்லேட்டுகளை விற்றதாக அர்த்தம். அதாவது மொத்தமாக 100 பொருட்கள் இருந்தால் நமக்கு தேவைப்படும் பகுதிகளின் எண்ணிக்கைதான் சதவீதம். இது புரிகிறதா?
புரிகிறது அக்கா. ஆனால் 12ஆம் வகுப்பில் மொத்த மதிப்பெண்கள் 100 இல்லையே, 500 ஆச்சே. அதன் சதவீதத்தை எப்படி கண்டறிவது?
நல்ல கேள்வி கணக்கு மாஸ்டர் அவர்களே. மொத்த எண்ணிக்கை 100 இல்லை என்றாலும் அதன் சதவீதத்தை கண்டுபிடிக்க வழி உள்ளது. நாம் 500ஐ 100 சம பங்குகளாக பிரிக்கலாம். அப்போது ஒவ்வொரு பங்கும் 500இல் 1% இருக்கும். அப்போது அது எத்தனை மதிப்பெண்களை குறிக்கிறது?
அக்கா, எனக்கு புரியவில்லை.
வா, உனக்கு சதவீத கோட்டை வரைந்து புரிய வைக்கிறேன்.
என்ன கோடு?
சதவீத கோடு. சதவீத கோட்டை வரைய முதலில் ஒரு கோட்டை 100 சம பங்குகளாக பிரிக்க வேண்டும். இதோ இப்படி. இதன் ஒவ்வொரு சிறு பகுதியும் 1% இருக்கும். இப்போது நாம் 500 மதிப்பெண்களையும் 100 சம பங்குகளாக பிரித்தால் ஒவ்வொரு சிறு பகுதியும் 5 மதிப்பெண்களை குறிக்கும். அப்போது 500இல் 1% என்றால் எவ்வளவு?
சரி அக்கா, 5.
சரியாகச் சொன்னாய். இதுதான் நமது சதவீத கோடு.
ஐயோ, இப்போது நாம் தீபாவின் தேர்வு முடிவுகளை பார்க்க மறந்து விட்டோமே.
அட ஆமாம், ஆனால் எப்படியோ கணிதத்தை கற்றுக்கொள்ள உனக்கு ஒரு வழி கிடைத்ததே.
500க்கு 450. ஐயோ என் செல்ல தீபா, நீ சாதித்து விட்டாய்.
அடேங்கப்பா, எவ்வளவு மதிப்பெண்கள்! இப்போது தீபாவின் சதவீதம் எவ்வளவு என்று பார்ப்போம். 450க்கும் கீழே உள்ள கோட்டில் எந்த எண் உள்ளது?
90 அக்கா.
இப்போது தீபாவின் சதவீதம் எவ்வளவு?
90%. அக்கா, இதேபோல் ரத்தனின் மொத்த மதிப்பெண்களை கண்டுபிடிக்கவும் வழி உள்ளதா?
நேர்மாறாக செய்ய வேண்டும். இங்கே 85 இருக்கும். அதாவது 80க்கும் 90க்கும் நடுவில் உள்ள எண். அப்போது மேலே வரும் எண் என்னவாக இருக்கும்?
அக்கா, இந்த எண் 400க்கும் 450க்கும் நடுவில் உள்ள எண்ணாக இருக்கும். ஒவ்வொரு பாகமும் 5 மதிப்பெண்களை குறிக்கும். அப்படியானால் இது ஐந்தாவது பாகமாக இருக்கும். 425.
சபாஷ்!
அக்கா, இங்கே பாருங்கள், தீபா கணக்கில்தான் அதிகபட்ச மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாள்.
ஆமாம், அவள் என்னுடைய மாணவி இல்லையா? கணிதத்துடன் நட்புடன் பழகினால் நமது வாழ்க்கை எளிமையாக இருக்கும் என்பதுதான் நான் எப்போதும் சொல்லும் கருத்து.